Praise the Lord. ஆண்டவர் நல்லவர். எப்படி இருக்கிறீங்க? இந்த பரலோக சத்தம் நிகழ்ச்சியின் மூலமா உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் அந்த நாளில் உங்களோடு கூட பேசி கர்த்தர் உங்களை ஆண்டவர் ஆசீர்வதிப்பாராக. சங்கீதம் தொண்ணூற்றி ஆறாவது சங்கீதம் ஆறாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது, வல்லமையும் மகத்துவமும் அவர் பரிசுத்த ஸ்தலத்தில் உள்ளது. கர்த்தருடைய பிள்ளைகளே, எங்கள் வசனம் சொல்லுகிறது, மகிமையும் கனமும் அவர் சமூகத்தில் இருக்கிறது. அவருடைய சமூகத்தில் மகிமை இருக்கிறது, அவருடைய சமூகத்தில் கனம் இருக்கிறது, அவருடைய சமூகத்தில் வல்லமை இருக்கிறது, அவருடைய சமூகத்தில் மகத்துவம் இருக்கிறது, அவருடைய சமூகத்தில் கர்த்தருடைய ஆசீர்வாதம் இருக்கிறது. ஆண்டவருடைய பிள்ளைகளே பாருங்க, ஆண்டவர் எப்படி வல்லமையா மகிமையா ஒவ்வொன்றையும் கர்த்தர் படைத்து தேசத்தை சிருஷ்டித்து வைத்திருக்கிறார். அப்போ இதெல்லாம் பார்க்கும்போது நம்ம சந்தோஷப்படணும்ல, மகிழ்ச்சி அடையணும்ல. இதெல்லாம் பார்த்து ஆண்டவருக்கு ஆராதனையும் துதியும் ஸ்தோத்திரத்தையும் கனத்தையும் செலுத்தணும்ல. ஆண்டவருக்கு மகிமை உண்டாகட்டும். தேவனுடைய பிள்ளைகளே, அவருடைய சமூகத்துல அப்படிப்பட்ட ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் வைத்திருக்கிறார். ஆகையினால கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இப்படிப்பட்ட காரியங்களை ஆண்டவர் படைத்து சிருஷ்டித்து உண்டாக்கி இருப்பதை நினைத்து நான் கர்த்தரை துதிக்கிறேன், கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன், கர்த்தரை கனப்படுத்துகிறேன், அவருடைய நாமத்தை உயர்த்துகிறேன். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. இந்த நாளில் ஆண்டவரை நோக்கி பார்த்து நாம் கர்த்தருடைய பாதத்தில் ஜெபிக்கும்படி கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்க்கலாமா? நல்ல தகப்பனே, இந்த நல்ல வேலைக்காக ஸ்தோத்திரம். உம்முடைய வல்லமையும் உம்முடைய மகத்துவத்தையும் நினைத்து கர்த்தரை நான் துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். ஆண்டவரே, உம்முடைய பிரசன்னம் எங்கள் நடுவில் இருப்பதற்காய் நன்றி ஆண்டவரே. தேவனே, நீர் எங்களை ஆசீர்வதித்து கர்த்தர் எங்களை பலப்படுத்தி கர்த்தர் நீர் எங்களை நடத்துங்க. வல்லமையும் மகத்துவத்தையும் ஆசீர்வாதத்தையும் கர்த்தர் கொடுத்து கர்த்தர் நீர் நடத்தும். உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். அற்புதம் நடக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, கர்த்தர் பொறுப்பெடுத்து நடத்துங்க. இயேசுவின் நாமத்தினால் ஆசீர்வதித்து ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமென்.